புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
என்ன? ஏய் கீழே விழுதே இல்லை எங்க? ஓ, இப்படிதான் கொண்டு போறதா? இது எப்படி தள்ளிக்கிட்டு போறதா?
தண்ணி குடிச்சுதான் வீட்டுக்கு கொண்டு போகணும். குடி தண்ணி கிடையாது ஊருக்குள்ள.
இது எவ்வளோ? ஓ, நெ- நிரப்பி கொண்டாந்துறது.
ஆமா, நிறைய வீட்டுக்கு கொண்டு போகணும். ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை வரணும். தள்ளுங்க, ஒரு நாளை தள்ளி பாருங்க. தள்ளுங்க, தண்ணியை பிடிச்சி தள்ளுங்க. ஆறு வானையும்
ஃபுல்லாக இருந்தால் இல்லை வெயிட்டாக இருந்தால் தம்பி நீங்கள் கொடுங்கப்பா லேடிஸு.
வெயிட்டா ஒரு குடம் ஒன்று இருபது லிட்ரு, ஆறு குடம் கவுண்ட் பண்ணுங்க. ஆறு லிட்டரு குடம் லேடிஸ் சமக்கும். அறுபது ஒரு குடம் இருபது லிட்ரு.
உங்களுக்கெல்லாம் தண்ணி கொடுக்கறதுக்கு தான் உங்கள் அம்மா மாரெல்லாம் பேசுகிறாங்க. பார்த்துக்கலாமா? இதை எல்லா வீட்டுக்கும் இது மாதிரி இருக்குது வண்டி.
ஆமா, எல்லா வீட்டுக்குமே இருக்கு.
இதில் தான் கொண்டு போய் கொண்டு வர முடியும்.
ஆ, இதுலதான் எடுக்க முடியும்.
தனித்தனி குடமா போய் எடுத்துகிட்டு வர முடியாது.
தனித்தனிலாம் எடுக்க முடியாது.
இது வீட்டுக்கும் அந்த பைப்புக்கும் எவ்வளோ தூரம்?
இது அரை கிலோமீட்டர் இருக்கும், ரொம்ப தூரம்.
வடக்கருந்து வரணும். வாங்க, ஊருக்குள்ள வாங்க.
ஓ, அரை கிலோமீட்டர் வந்து கொண்டு வரணும் ஒவ்வொரு நாளும்.
ஆ, ஆமா. இல்ல, வீடு தான் அரை கிலோமீட்டர் கிட்ட இருக்கு. தண்ணி மெயின்ல இருக்கிறதுனால ஒரு பைப்பு தானே இருக்கு. எல்லாம் காத்து கடந்து எடுக்கும் போது ரொம்ப நேரம் ஆகும். காலையில
நிச்சயமா நல்லா செஞ்சுக்கலாமா? இந்த கஷ்டத்தை போய்க்கிடலாம்.
நூறு நாள் வேலை, நூறு நாள் வேலை.
ஆ வந்துடுமா?
எங்களுக்கு அந்த வேலை வேணும். நூத்தம்பது நாள்னு சொன்னாரு, இப்ப அஞ்சு நாள் கூட பாக்கல சார்.
சரி, செய்யலை.
வேலையே செய்யல, ஆகமான வேலை இல்ல, ரொம்ப பஞ்சம். ரேஷன்ல நல்ல அரிசி கிடையாது, சோறுதுங்க அரிசி தான் போகுது. புளியங்கொட்டை அரிசியை போய்ங்க எப்படி திங்க?
சரி, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
இரும்பு மனுஷன்தானே மாற்றம் காண.
ஒரு வருஷம் ஆயிட்டு இன்னும் சப்ளை கொடுக்கல. தண்ணிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மெயின் ரோட்ல கிராஸ் பண்ணி எடுக்க முடியல.
வீட்டு வீட்டு ஜங்குன் ஜங்குன்
அது போட்டிருக்காங்க, ஒரு வருஷம் ஆயிட்டு ஐயா, இன்னும் தண்ணி சப்ளை வரல, இன்னும் கொடுக்கல.
தண்ணி கொடுக்கல, லைன் கொடுக்கல.
ஆ, ரொம்ப கஷ்டமா இருக்கு ஐயா.
ஒரே ஒரு பைப்பு தான் இருக்குது, பொது பைப்பு.
ஆ, ஒரே ஒரு பைப்பு தான். இன்சூரன்ஸ் கூட ஏறலையா,
இன்சூரன்ஸ் கொடுக்கறதில்ல.
இன்னும் ஏறலையா. ஒரு வருஷத்துக்கு இல்ல, ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே ஏறல.
முன்னாடி எங்களுக்கு விவசாயத்துல ரொம்ப நட்டமா இருக்கு.
ரொம்ப நட்டம், ரொம்ப கஷ்டம்.
முக்கியமாக குடிநீர் பிரச்சனை தான் முக்கியம்.
ஆ, முதல்ல அதுதான் முக்கியம்.
ரோடு அந்த சைடெல்லாம் தண்ணி மழை பெஞ்சு தண்ணியா கெட்டி இருக்கு சார். எங்களால வரவே முடியல. மழை நேரத்துல அந்த ஓட்டுல இருந்தா நாங்க தண்ணி பிடிச்சி வச்சுக்கோம்.
அந்த இதுல கிராஸ் பண்ணி எடுக்க முடியல.
ரோடு தண்ணிக்குள்ள தான் தண்ணி தான் கட்டாயிருக்கு சார்.
போற கூட இல்ல, சகதிக்குள்ளதான் நடந்து வர்றாப்புல இருக்கு. வண்டி தள்ளிட்டு வர முடியல.
தண்ணி அந்த மேட்ல இருந்து தள்ளி,
ஓ, வண்டியில் தான் கொண்டு போறீங்க. கா
ஆ, வண்டியில தான் கொண்டு போகணும்.
மேட்ல இருந்து தள்ள முடியாது சார். அப்படியே அங்கனே தான் நாங்க இங்க வந்து தான் குடிக்கிறோம்.
ரொம்ப சகதி எப்படிமா ஆ, ரொம்ப அது இந்த மெயின் ரோடா கிராஸ்
இந்த ரோடை நம்ம தான் டபுள் ரோடு ஆக்கணும். சிங்கிள் ரோடாக இருக்குது நம்ம பேரில் தான்.
வீட்டு வீட்டுக்கு லைன்ல பைப்லாம் போட்டிருக்காங்க.
பண்ணி போய் எடுக்க முடியாது.
ஆனா தண்ணி வ- கொடுக்க மாட்டாங்க.
ஒரு வருஷம் ஆயிட்டா போட்டேமோ, இன்னும் லைன் கொடுக்கல.
கனெக்ஷன் கொடுக்கல.
ஆ, கனெக்ஷன் கொடுக்கல, தண்ணி வரலையா.
சரி, பார்த்துக்கலாமா?
ஆ ரொம்ப நன்றியா.
அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனே உங்களுக்கு பண்றோம்.
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.